திருச்செந்தூர் பகுதியில் அரசு உத்தரவினை மீறி கோடை விடுமுறையில் சிறப்பு வகுப்புகளை நடத்தும் தனியார் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். தமிழகத்தின் சில தனியார் பள்ளிகள் தங்களின் பள்ளிகளை தரம் உயர்த்துவதற்காக ஆண்டுதோறும் கோடை விடுமுறையில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கோடை விடுமுறையில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது எனவும் மீறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தில் சில தனியார் பள்ளிகள் தங்களது பள்ளியை தரம் உயர்த்த அரசின் உத்தரவை மீறி கோடை விடுமுறையில் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நடத்தி வருகிறது. குறிப்பாக திருச்செந்தூரில் உள்ள காஞ்சி ஸ்ரீ சங்கரா மெட்ரிகுலேஷன் பள்ளி மற்றும் செந்தில்குமரன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியும் கோடை விடுமுறையில் மாணவ மாணவிகளுக்கு விடுமுறை அளிக்காமல் கட்டாயப்படுத்தி சிறப்பு வகுப்புகளை நடத்தி வருவதாகவும் இதில் பங்கேற்காத மாணவர்களின் மீது சில கட்டுப்பாடுகளை விதித்து அபராதமும் விதிக்கப்படுவதாகவும் சமூக ஆர்வலர்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர்.
திருச்செந்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சில தனியார் பள்ளிக்கூடங்கள் இன்றைய தேதி வரை மாணவர்களை கட்டாயப்படுத்தி பள்ளிக்கு வரவழைத்து அவர்களுக்கு சிறப்பு வகுப்பு என்கின்ற பெயரிலே மனச்சுமையை ஏற்படுத்துகிறார்கள். மன அழுத்தத்திற்கு மாணவர்கள் ஆளாக்கப்படுகிற ஒரு நிலை இந்த பகுதியில் இருக்கிறது. ஆதலால் தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறை இயக்குநர்களும் இதில் கவனம் செலுத்தி இந்த மாணவர்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் விதமாக மாணவர்களுக்கான இந்த சிறப்பு வகுப்பை தனியார் பள்ளிகள் நடத்துவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது.